ஓகே, ஃபைனலி ஒரு ரூமுக்கு வந்துட்டோம். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுனால தலைலாம் சுற்றுது. டேய் என்னடா உன் மண்டைக்கு மேலே இருக்குது என்னமோ. சரி,
Welcome. I hope you had a great day.
அப்படியேங்கப்பா பேசுகிறாங்க இவன். எங்கள் ஊர்லலாம் வில்லேஜர்ஸ் பேசவே மாட்டாங்கடா. டேய்,
There is one room available for you, room eight oh three.
Eight not three வந்து நமக்காக இருக்கான்.
We will take care of your luggage. You can go to your room if you wish. After such a long trip, you rested.
ஓஹோ, அவனே வந்து லக்கேஜெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சிடறானா. நம்ம ரொம்ப தூரம் ட்ரிப்பு போயிட்டு வந்திருக்கனால வந்து நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்றான்.
If you need help or you see the slightest anomaly in the hotel, please notify us as soon as possible.
உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும், இல்லைனா உங்களை யாராவது தொல்லை பண்ணுறாங்கன்னா வந்து டக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கன்றான்.
I will be present at reception to ensure that your experience takes place in the best conditions.
Experience போயிட்டு வந்து சொல்கிறேன்டா, போயிட்டு வந்து சொல்கிறேன். ஆஹா, இவன் சொல்கிறத பார்த்தாலே பயமாகுது. ஐ என்ன இது? ஏய் அங்க நான் சூப்பர் மேனாக உணர்றேன். ஓகே, ரூமுக்கு இதுக்குள்ளே தான் போனோன்னு நினைக்கிறேன். கண்ணாடிலாம் வச்சுருக்கானுங்க, உலக பொம்மையும் இருக்குதுங்க. நைஸ். நம்ம சத்தம் கேட்கல, இது சத்தம் கேட்டது தானே. சர்வீஸ் மணி என்ன? ஆறு ஆக போகுது. டைமே தப்பாக இருக்குங்க. ரூம் ரெண்டு, நமக்கு எயிட் not three தான் கொடுத்துருக்கான். இன்னும் திரும்பி அதே மாதிரி ரூமை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். பயங்கரமாக இல்லை? ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே இல்லை. அந்த கிளாக்லேருந்து எல்லாம் ஒன்றா இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்கள், room one nought two one nought ஒன்று இருக்குது. வாவ், ரூம் அதே மாதிரி பண்ணி வச்சுருக்கானுங்க. இங்கே எங்கேருந்து? ஓ my God, திரும்பி அதே மாதிரி ரூமா அதே மாதிரி பண்ணி வச்சுருக்கானுங்கள. பயங்கரமாக இருக்குது. எல்லாம் அச்சத்தில் ஒரே மாதிரி இருக்குது. இந்த டுபாக்கு ஒரு கிளாக்கும் இருக்குது. என்னது ரூம் ரெண்டா ஒன்றா? இப்போ தான் நூறு தான்ட்டு வந்து என்னங்கடா ஏமாத்துறீங்க? பின்னாடி பக்கம் போனால் இப்போ நூ ரூம் ஹண்ட்ரட் தானே இருக்கணும். இங்கேயும் ஒன்று இருக்குது. இருங்க, போயிட்டு அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வருவோம். ஒன் டூ த்ரீ தெரியாதவனுங்களான்னு. ரூம் ஒன் not one இங்கே இருக்குது. இப்போ இப்படிக்கா போனால் இவன் தானே வந்திருக்கணும், படிக்கட்டு வந்திருக்கணும்.
என்னங்க இது? ஒரு வித்தியாசமான லூப்பில் மாட்டிக்கின்னு இருக்கேன். எப்படி போனாலும் வந்து இந்த ரூம்ஸே தான் வருது. என்ன நடக்குது இங்கே? Room one nought two, room two nought two, room two. என்னமோ நடக்குது இங்கே. திரும்பி திரும்பி வந்த இடத்துக்கே வந்துக்கின்னு இருக்கோம் நம்ம. ஒரு வித்தியாசமான லூப்பில் மாட்டிக்கின்னு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒன்று பார்த்தீங்களா? ஒரு ஒரு டைம் வரப்பையும் இங்கே இருக்க ஒரு ஒரு பொருள் ஏதாவது மாறி இருக்குது. ஒருவேளை இந்த பொருள் பொருள்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்து போனோம் போல். இந்த இடத்துல ஒரு கரடி இருக்குது, ரெண்டு செடி, டைமு இப்படி இருக்குது. டோர்ஸ்லாம் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். செஸ்ட்டு லாக் ஆகிருக்கு. இங்கே ஒரு மஷ்ரூமு, இங்கே ஒரு செடி, எலும்பு கூடு, பேப்பரு எல்லாமே லாக்காக இருக்குது. ஏதாவது கொடுப்பானுங்கன்னு பார்த்தா. நீ அப்புறம் இங்கே வந்து ஒரு பூனை. ஓகே, ரூம் ஒன் not ஒன்று. இங்கே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லை அதே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். இது இது நாலு கேண்டில் இருக்குது. லாக்லேயே தான் இருக்குது. லாக்கு இதோ இங்கே பார்த்தீங்களா? போன டைம் இங்கே இந்த வெள்ளை கலர் எலும்பு கொடுந்தது. இப்போ நம்ம இதுக்குள்ளே போனால் திரும்பி வந்து ஒன்லேருந்து வரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே எதில் இருக்கோம்? ஹண்ட்ரடில் இருக்கோமா? இப்போ பின்னாடி பக்கம் போனால் நமக்கு டூ ஹண்ட்ரட் வரணும். கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக இருந்ததுன்னா வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகலாம். சப்போஸ் ஏதாவது மாறி இருந்ததுன்னா வந்து நம்ம பின்னாடி பக்கம் சுற்றிக்கின்னு போகணும். பார்த்தீங்களா? Two hundred. இப்போ திரும்பி மற்றது எல்லாத்தையும் அதே மாதிரி செக் பண்ணோம். டைம் கரெக்டாக இருக்குது. நாலு லாக்கு, மஷ்ரூமு, லாக்கு, புஷ்ஷு. இந்த டைம் எலும்பு கூடு கரெக்டாக இருக்குது. பூனை இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டைம் உள்ளே போனால் கரெக்டாக உள்ளே போகணும். ஏதோ சவுண்ட்லாம் வருது. ஓ my God. பார்த்தீங்களா? Three hundred. திரும்பி அதே தான். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இது போன டைம் இங்கே வந்தது. ஆ, ஒழுங்காக பார்க்கலையே.
ஏதோ ஒரு பயங்கரமான சத்தம் வருது. ஆத்தி, ரூம் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கணும். நோ, ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டுக்கிறேன். என்னடா இது, கடைசி வரைக்கும் சுற்றிக்கினே இருக்க வேண்டியதுதான் போலயே. ஐயையோ, ஓ my God, ஐயோ, ரூம் எயிட் ஹண்ட்ரட் வந்துட்டோம். நம்ம ரூம் எயிட் not த்ரீன்னாங்க. Eight nought seven five three. Oh my god, Baba வந்துட்டோங்க. ஃபைனலி ஃபைனலி வந்துட்டோம். நைஸ். இதுக்கப்புறம் இங்கே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் நம்ம.